December twenty nine nineteen seventy two நியூயார்க்கில் இருந்து மியாமிக்கு கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தாறு பேரோட ஒரு மிகப்பெரிய விமானம் கிளம்புறதுக்கு தயாராக இருந்துச்சு. பெரியவங்க, சின்ன பிள்ளைங்கன்னு பல பேர் தங்களுடைய இனிமையான பயணத்தை தொடங்குறதுக்கு சரியா டிசம்பர் டுவெண்ட்டி நைன் அன்னைக்கு நைட்டு கிளம்புறாங்க. அப்போ அவங்களுக்கு தெரியாது இதுதான் நம்முடைய கடைசி பயணம்னு. இந்த விமானத்தில் ஒரு பைலட், ஒரு கோ பைலட், ஒரு இன்ஜினியர்னு மொத்தம் மூணு பேர் பயணம் பண்ணுறாங்க. இந்த விமானம் கிளம்பி சரியா பதினொன்று இருபத்தஞ்சுக்கு மியாமியில் உள்ள ஒரு ஏர்போர்ட்ல தரை இறங்க முடியாம மேலே பறந்து திடீரென அங்கு உள்ள ஏரியிலே விழுது. என்ன காரணத்துக்காக கரெக்டான ஃபியூலும் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான பைலட்டிங் கொண்ட இந்த விமானம் ஏரியில விழுந்துச்சு? இந்த விமானத்தை சுற்றி அப்படி என்ன நடந்துச்சு? இதை பற்றி முழுசாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான சிம்பிளை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களுக்கு தேடி வந்துக்கிட்டே இருக்கும். நான் உங்கள் Zone and welcome to T Zone. Nineteen seventy டூவில் த்ரீ ஒன் எயிட் என்ற ஃப்ளைட் நியூயார்க்கில் இருந்து மியாமிக்கு கிளம்புது. த்ரீ ஒன் எயிட்டோட கேப்டன் ஜார்ஜ் என்பவர் இந்த ஃப்ளைட்டை ரொம்பவே சூப்பராக பேசஞ்சருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து ஃப்ளைட்டை கிளம்புறதுக்கு தயாராக இருக்காரு. ஃப்ளேனும் கிளம்புது. இந்த நிலையில தான் ஃப்ளேனில் வேலை பார்க்குற ஒரு பெண் எல்லா பேத்துக்கும் சாப்பாடு கேட்டுட்டு ஆர்டரை எடுத்துட்டு சமையல் ரூமுக்குள்ள கீழே போகிறாங்க. கீழே போன இவங்களுக்கு இவங்களை சுற்றி யாரோ ஒருத்தவங்க இவங்களை வாட்ச் பண்ணுறமான ஒரு ஃபீலிங் இவங்களுக்குள்ள வந்திருக்கு. இங்கே யாருனாச்சும் இருக்கீங்கன்னு ஒன்றுக்கு பத்து தடவைக்கு மேலே கத்துறாங்க. ஆனால் அங்கே யாருமே இல்லை. ஆனால் இவங்களுக்குள்ள தோணுது இவங்களை யாரோ வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்கன்னு. இதனால இந்த லேடி ரொம்பவே பயந்து போய் எல்லாமே அப்படியே போட்டுட்டு மேலையும் போய் கூட வேலை பார்க்குற லேடிகிட்ட போய் சொல்றாங்க.
We need to prepare the refreshments for the main cabin. Let's coordinate our timing to ensure everything is served promptly and perfectly.
அவங்களும் சேர்ந்து கீழே வர்றாங்க. கீழே வர்றப்ப தான் தெரியுது இவங்க எந்தெந்த இடத்துல எந்தெந்த பொருளை வச்சிருந்தாங்களோ அந்த இடத்துல எந்த பொருளுமே இல்லை. அது அழகா எடுத்து இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரியே செட் பண்ணி வச்சிருக்காங்க. இதுல இருந்தே கன்ஃபார்ம் ஆகுது இந்த இடத்துல வேற யாரோ இருக்காங்கன்னு. இதை அப்படியே ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு ஃபிளைட்ல பேசஞ்சர் ஒருத்தவர் கடைசி விண்டோ சீட்ல உட்காந்துருக்காரு. அப்ப கண்ணாடி முன்ல உத்து பார்த்துட்டு இருக்காரு. வானத்துல பறந்துட்டு இருக்கிறப்ப கண்ணாடிக்குள்ள என்ன தெரியும்? பொதுவா பார்த்தோம்னா வானத்துல உள்ள மேகம் தெரியும், இல்ல மலையில கடந்து போற மாதிரி கீழே தெரியும். ஆனா இவர் பார்த்த கண்ணாடியில என்ன தெரிஞ்சுச்சுன்னா, எஸ், ஒரு உருவம் ஒன்று தெரியுது. இதை பார்த்து ரொம்பவே பயந்து போன இந்த பேசஞ்சர் என்ன செஞ்சிருக்காருன்னா, அங்கே போய் வேலை பார்த்துட்டு இருந்த ஆஃபீஸரை கூப்பிட்டு இந்த கண்ணாடிக்குள்ள இந்த ஜன்னலில் ஏதோ உருவம் தெரிஞ்சுச்சு, அது என்னன்னு பாருங்கன்னு சொல்கிறாங்க. அவங்களும் உத்து பார்த்தா அவங்களுக்கும் அதே உருவம் தெரியுது.
Look at that view down there.
ஆனால் அந்த உருவம் ஏதோ ஒரு சைகை காமிக்கிற மாதிரி தெரியுது.
It's incredible, isn't it?
அந்த சைகை ஃப்ளைட்டில் ஏதோ தீ விபத்து நடக்க போகிற மாதிரியான சைகை மாதிரி தெரிஞ்சிருக்கு. ஆனால் சுதாரிச்சு கொண்ட இந்த ஆஃபீஸர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஃப்ளைட்டில் இருக்க எல்லாத்தையுமே செக் பண்ணி பார்த்துட்டு இருக்காரு. ஆனால் எதுலேயுமே தீ வர்றதுக்காண்டி எந்த ஒரு அறிகுறியுமே இல்லை. திருப்பியும் அந்த விண்டோ முன்னாடி போய் பார்க்குறாரு, அந்த உருவம் அங்கே இல்லை. இது நடந்து சரியா ஒரு இருபது முப்பது நிமிஷத்துக்குள்ள அந்த விமானம் லைட்டா தீ பிடிக்கிறதுக்கு புகை வர ஆரம்பிச்சிருக்கு. இதை சுதாரிச்சு கொண்ட அந்த ஆபீசர் பைலட்டை போய் சொல்லிட்டு பிளேனை பத்திரமா தரையை இறங்கியிருக்காங்க. சரி, இந்த ரெண்டு நிகழ்வுக்கும் அந்த பிளைட்டோட கிராஸுக்கும் நீ என்ன சம்மந்தம்னு நீங்க கேட்கலாம். சம்மந்தம் இருக்கு. அதாவது அந்த கிராஸ் ஆன ஃபோர் not ஒன்னோட விமானத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு சில பொருட்கள் இந்த ரெண்டோட விமானத்திலையும் பொருத்தப்பட்டிருக்கு. அந்த பிளைட்ல இறந்து போன நூத்துக்கும் மேற்பட்ட ஆவிகள் இன்னமும் இந்த பிளைட்ல இருந்து எடுக்கப்பட்ட பொருட்கள் எந்தெந்த பிளைட்ல வச்சிருக்காங்களோ அந்தந்த பிளைட்ல இன்னமும் உலாவிட்டு இருக்கதா நம்பப்பட்டு வருது. நம்ம இன்ட்ரோல பார்த்த மாதிரி அந்த பிளைட்டுக்கு என்ன நடந்துச்சுன்னா, மியாமில இருந்து தரையிறங்குறதுக்கு விமானம் ரெடியா இருக்கு. அப்ப பிளைட்டோட மூணு சக்கரத்தை ரிலீஸ் பண்றப்ப ஒரு சக்கரம் ரிலீஸ் ஆகாம இருந்திருக்கு. இதை கவனிச்சு பார்த்த கோ பைலட் என்ன பண்ணியிருக்காருன்னா, பைலட்டு கிட்ட இதை பத்தி இன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அவரும் இன்ஜினியர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணி அங்க போய் செக் பண்ணி பாக்குறப்ப அது வெளியே வராம இருந்திருக்கு. இதனால ரொம்பவே பயந்து போன இன்ஜினியரும் பைலட்டுகிட்ட வந்து சொல்றாங்க. பைலட்டும் இதை இன்ஃபார்ம் பண்ணிட்டு கொஞ்சம் தூரம் மேலேயே பறந்துட்டு இருக்காரு. ஆனா இந்த இன்சிடென்ட்னால ஃபியூலை கவனிக்காம விட்டதுனால ஃபியூலும் தீர்ந்து போய் அந்த ஏரிக்குள்ள விழுந்திருக்கு. இதனால கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட பேர் இறந்தும் போயிருக்காங்க. இந்த கிராஸ் ஆன விமானத்திலிருந்து எடுக்கப்பட்ட பல பொருட்கள் அந்த ரெண்டு விமானத்திலையும் பொருத்தப்பட்டிருக்கு. இந்த நிகழ்ச்சி நடக்க நடக்க ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை, இந்த மாதிரியான அமானுஷ்யங்க நிகழ்வு பல தடவை நடந்திருக்கு. இதனாலேயே அந்த ஃபோர் not ஒன்ல இருந்து எடுக்கப்பட்ட எல்லா பொருட்களையும் திருப்பி எடுத்துட்டாங்க. இதை பத்தி உங்களுக்கு தோணக்கூடிய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்படி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் ஜோன். நன்றி.